இடஒதுக்கீடு தொடர்பான இரு சமூகத்தினரின் கலவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மணிப்பூருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi நாளை செல்கிறார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு rahul gandhi ஹத்ராஸ் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேற்று முன்தினம் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அதிக நிதியுதவி வழங்க வேண்டும் என்றும் உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு அவர் கோரிக்கை விடுத்தார். இதைத் தொடர்ந்து இடஒதுக்கீடு தொடர்பான இரு சமூகத்தினர் கலவரத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மணிப்பூருக்கு rahul gandhi நாளை செல்கிறார். அந்த மாநிலத்தில் கடந்த ஆண்டு இரு சமூகங்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் கலவரமாக மாறியதில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். தற்போது அங்கு நிலைமை கட்டுக்குள் இருந்தாலும் முழுமையாக இயல்பு நிலை திரும்பவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் நாளை அங்கு செல்லும் rahul gandhi கலவரத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள மக்களை சந்தித்து உரையாட உள்ளார். இதையடுத்து அந்த மாநில congress கட்சி தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளையும் அவர் சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.